Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, வாழ்க்கையில் பொறுமையோடு வாழ்பவனுக்கு அனைத்துமே தாமதமாக தான் கிடைக்கும். ஆனால் அது நிலைத்திருப்பதாக இருக்கும், நிலைத்திருக்கக்கூடியதாகவும் இருக்கும். மன நிம்மதியோடு நிம்மதியும் கிடைக்கும். அனைவரும் வியக்கத்தக்க அந்த வாழ்க்கையை வாழக்கூடியவராக இருப்பார். ஏனென்றால் அவர் பொறுமையாக அனைத்தையும் அடைய வேண்டும் என்று நினைத்ததனால் அவருக்கு பொறுமையாக வந்தாலும் அது அவர் எதிர்பார்த்து எதையும் அவசர அவசரமாக எதையும் செய்துவிடவில்லை. இது நமக்கு கிடைக்கும் என்ற செயல்பாட்டிற்குள் போய் அவன் பொறுமையாக அனைத்தையும் நிதானமாக செய்ததினால் வந்த பலன். அப்படி அது பொறுமையாக வரும் பொழுது அது நிலையானதாக தான் இருக்கும். இந்த வாராகி சொல்வது உனக்கு புரியும். ஏனென்றால் எதையுமே எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யவில்லை. இது நாம் செய்ய போகும் ஒரு காரியம், அதை பொறுமையாக செய்ய வேண்டும். அதுவும் பொறுமையாக செய்யும் பொழுது ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டிய ஒரு செயலானது என்ன தெரியுமா? இது நமது நிரந்தரமான ஒரு செயலாக இருக்க வேண்டும் என்று அதில் இறங்க வேண்டும். அப்படி என்றால் அது பொறுமையாகவும் நிதானமானதாகவும் தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அது பொறுமையாக தான் முன்னேறவும் முடியும். நிதானமாக செய்யும் எந்த காரியமும் பொறுமையானதாகவும் நிதானமானதாகவும் மெதுவாக தான் செயல்படும். அதனால் அவன் தோற்றுவிட்டான் என்று அர்த்தமில்லை, அவன் முன்னேறுவதற்கான படியை மிதித்து விட்டான் என்றுதான் அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது இதை கேட்கும் பொழுது உனக்கே சந்தோஷமாக இருக்கும். உன்னை யாராவது சொல்லியிருந்தால் ஆஹா, நாம் முன்னேறிக் கொண்டுதான் இருக்கிறோம் என்ற எண்ணம் உனக்கு வரும். அதனால் நீ கவலைப்படாமல் இதை கேள். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த ஆசீர்வாதத்தோடு நீ இதை கேட்க ஆரம்பித்தால் நிச்சயம் இதை கேட்கிறாய் என்றாலே நீ உன் வாழ்க்கை முன்னேறுகிறது என்றுதான் அர்த்தம். நீ கவலைப்படாதே. உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. என்னை பரிபூரணமாக நம்பு. உடன் உன் உடல் மனம் சொல்வதை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கேயும் செல்ல மாட்டேன். உன் இதயமே என் கோவிலாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ நினைக்கும் அத்தனை காரியமும் மெதுவாக இருந்தாலும், ஆரம்பம் மெதுவாக இருந்தாலும் செயல்பாடுகள் சுறுசுறுப்பாகவே இருக்கும். ஏனென்றால் உண்ப உன்னுடைய சுறுசுறுப்பு அந்த செயலில் தெரியும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உன்னுடைய சுறுசுறுப்பு தெரியும். நீ குளித்து முடித்து ஆரோக்கியத்தை அடைந்தவன் போல் வருவாய். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உண்பதில் மட்டும்தான் சத்து இருப்பது போல் இருக்கக்கூடாது, ஆரோக்கியத்திலும் சத்து இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உன் மனது நிலையான தடுமாற்றம் இல்லாத மனதாக இருக்கும் பொழுது நீ மிகவும் சத்தான அமைதியான சுறுசுறுப்பான மனிதனாக இருப்பாய். இந்த வாராகி உன்னுடைய ஆசீர்வாதமாக இருப்பேன். நிச்சயமாக உன்னை கை கொடுக்கும் இந்த தாயானவள் உன்னை என்றுமே கைவிடாமல் காப்பாற்றுவேன். நீ நினைப்பது எல்லாமே நடக்கும். எல்லாமே நடந்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த வாராகியை நினைத்து அனைத்து செய்களையும் செயல்களையும் செய்து பார். உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. அதை நடத்தி காட்டவே நான் வந்துள்ளேன் என்று புரியும்.
இந்த வாராகி நடத்துபவள், நீ அனுபவிப்பவன். அது உனக்கு புரிய ஆரம்பித்திடும். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசீர்வாதத்தில் நீ அனைத்தால் அனைத்தும் உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். நீ பாராட்டுக்குரியவனாக ஆவாய். நீ மதிக்கப்படுவாய். இந்த வாராகி நிச்சயமாக சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தமாக இருக்கிறது. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையும் மிகவும் அழகானதாக இருக்கும். நீ தோன்றிய நாள் முதல் இன்று வரை நீ துவண்டு விடாமல் கை கொடுக்கும் இடத்தில் இந்த வாராகி இருக்கிறேன். ஏனென்றால் நீ நினைக்கும் ஒவ்வொரு செயலிலும் இந்த வாராகி இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அதனால் உனக்கு தைரியமான வாராகியாக உன்னை வலம் வந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடனே இருக்கிறேன். உன் வலிமையும் நானே, உன்னுடைய அறிவும் நானே. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகியை நினைத்து நீ சந்தோஷப்படு. ஏனென்றால் உன்னுடன் கூடவே இருக்கிறேன். இறைவனை நினைத்து சந்தோஷப்படப்பட அந்த இறைவனானவன் அந்த மனிதனை சுற்றி சுற்றி வர ஆரம்பித்து விடுகிறான். இந்த வாராகி அப்படிதான். என்னை நீ நினைத்து சந்தோஷப்படப்பட உன்னுடைய நான் சுற்றி வர ஆரம்பித்து விடு ஆரம்பித்து விடுவேன். நீ நிச்சயமாக என் என்னுடைய வாசமானது உன் மேல் பட ஆரம்பித்துவிடும். தீய சக்தியோ தீய காற்றோ உன்னை நெருங்காமல் நான் காப்பாற்றுவேன். ஏன் தெரியுமா? நான் தான் உன்னை காற்றாக தொடர்ந்து கொண்டிருக்கிறேனே. பிறகு யாரும் உன்னை நெருங்க முடியாது. எப்படி என்றால் தீய செயல்களோ தீய எண்ணங் எண்ணத்தால் கூட நீ எங்கும் தோற்றுவிடக்கூடாது. உன் எண்ணமாகவே நான் இருப்பேன். ஏனென்றால் இந்த வாராகி ஒரு மருத்தர் மனதில் இருந்து விட்டால் அவர்கள் எண்ணமும் சுத்தமாகவும் அழகாகவும் தான் இருக்கும். அதனால் இந்த வாராகி உன்னுடைய எண்ணமாகவே இருந்து உன்னை தேடி தேடி வந்து காப்பாற்றுவேன். நீ எங்கு இருந்தாலும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். உனக்கு மகிழ்ச்சி தரும் அனைத்து செயல்களையும் நான் தந்து உனக்கு வேண்டியதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். அதற்காகவே உன் அருகிலேயே நான் இருக்கிறேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி உனக்கு அனைத்துமே நல்லதே நடக்கும். இந்த வாராகியின் ஆசீர்வாதத்தை நீ பெற்றவள். அதனால் உன்னுடைய கவலைகளை போக்கி உன்னுடைய சந்தோஷத்தில் வாழ்ந்து நீ அனைத்துமாக அனுபவிக்க இந்த வாராகி துணை இருப்பேன். நீ என் கோவிலுக்கு சென்று என்னை வணங்கிவிட்டு வரும்பொழுது இந்த வாராகி உன்னுடனேயே வருகிறேன். ஏனென்றால் என் குழந்தை எங்கும் தனியாக சென்றக்கூடாது. அவளுடைய எண்ணத்தில் நாம் இருக்கிறோம். அவள் முழுவதுமாகவே என்னை நம்புகிறாள். நீதான் தாயே அனைத்தும் எனக்கு என்று நீ ஒரு வார்த்தை சொல்லும் பொழுதே நான் ஆடி போகிறேன். என் குழந்தை அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு செல்கிறாள். அப்படி என்றால் நாம் தானே அனைத்தையும் செயல்படுத்த வேண்டும். அவள் தனியாக எதுவுமே செய்ய மாட்டேன், நீதான் அனைத்துமே என்கிறாள். அப்படி இருக்கும் பொழுது வாராகி செயல்படுத்த ஆரம்பிக்க வேண்டாமா? அதனால் தான் உன்னுடனே வந்து இந்த வாராகி அனைத்து செயல்களுக்குள்ளும் இறங்கி விடுவேன். அது உனக்கு தெரியாது. நீ நினைப்பா நீ தனியாக தான் செல்கிறாய் என்று. அப்படியெல்லாம் இல்லை, உன்னுடன் நான் வருவேன். உன் நீ எப்பொழுது என்னை அனைத்துமாக நினைத்து விட்டாயோ அப்படி என்றால் நீ செய்யும் அனைத்து காரியத்திலும் நான் தானே இருக்க வேண்டும். அதுபோலதான் நான் வந்து விடுவேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அடியும் என்னுடையதாக இருக்கும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடையதாக தான் இருக்கும். இந்த வாராகியை நம்பிவிட்டால் வாராகி அவர்களிடமே சென்று விடுவாள். அதனால் உன்னிடம்தான் இருப்பேன். நீ என்ன சொல்லிவிட்டு நகர்கிறாய்? எல்லாமே நீதான் அம்மா என்கிறாய். அப்படி என்றால் எனக்கு எல்லாமே நீதான் என்று நான் வந்துவிட மாட்டேனா? அப்படிதான் உன் அருகிலேயே நான் இருப்பேன். எந்த நிலையிலும் என் குழந்தையை விட்டு விலக மாட்டேன். உன்னை எந்த தீங்கும் அண்டாமல் அனைத்துமாக நான் நின்று காப்பாற்றுவேன். எண்ணத்தாலும் செயலாலும் உனக்கு நின்று உறுதுணையாக இருப்பேன். இந்த வாராகியின் கரம் பற்றிவிட்டவர்களை என்றும் கைவிடும் பழக்கம் இந்த வாராகிக்கு கிடையாது. உனக்கு எல்லாமாக நான் இருந்து சகல சௌபாக்கியங்களையும் தந்து உன் வாழ்க்கைக்கு துணையாக நீ நீ சிந்தும் கண்ணீரை துடைத்து நீ சிரி சிரிக்கும் சிரிப்பில் இந்த வாராகி நின்று உன்னை மகிழ்ச்சிகரமாக வாழ வைக்க இந்த வாராகி காத்திருக்கிறேன். என்றுமே நீ எனக்கானவள். அப்படி இருக்கும் பொழுது எந்த துயரங்களும் உன்னை அண்டாமல் பரிபூர்ணமான உன் வளர்ச்சிக்கு நான் வழிகாட்டுவேன். நீ கவலைப்படாமல் இருக்கவும் எப்போதும் உன் என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு என்று என்பதனை மறந்து விடாதே. தடைகளை உரித்து உடைத்து வெற்றிக்கனியை உனக்கு வழங்க வந்துவிட்டேன். எதையும் எதிர்பார்த்து நீ என்னை நாடவில்லை. அதனால் என்னிடம் எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டாய். அதனால் நீ எதிர்பார்த்தது நிறைவேறும். போராடும் நேரம் முடிந்துவிட்டது. எனக்கு இனிமேல் உனக்கு எல்லாமே வெற்றிதான். கவலைப்படாமா படாமல் பத்திரமாக இரு. நான் இருக்கேன் என்று நீ வந்த பிறகு நீ இருக்கிறாய் என்று உன்னிடம் வந்தவள் இந்த வாராகி. உன்னை கைவிடாமல் காப்பாற்றும் நிலைதான் இந்த வாராகிக்கு. என்றுமே கவலைப்படாமல் பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.